வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ஒரு 3 ஏக்கரா 80 சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்தா ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்குங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெரிய வெட்டியிலேருந்துங்க ஒரு 14 கிலோமீட்டரில் வெள்ளம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா அருமையான செம்மண் பூமிங்க. இங்கேருந்து குண்டடம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 14 கிலோமீட்டர் போகிற மாதிரி இருக்குங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 மீட்டருக்கு வந்துங்க பஞ்சாயத்து மண் பாதை உள்ளே வர்றதுக்குங்க. அதோட அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 to 40 அடி அகலம் வருங்க. அருமையான செம்மண் பூமிங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி அமைஞ்சிருக்குதுங்க. வடசரிவாகவும் கிழசரிவாகவும் பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்துங்க 3 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனி கிணறுங்க. ஒரு 5 HP free service வந்துருங்க. அது போக பார்த்தீங்கன்னா பிஏபி வாய்க்கால் தண்ணி பாயிங்க. உங்களை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு ஏரியாங்க. ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா மல்பெரி, தென்னந்தோப்பு இதுதான் அதிகமாக போட்டிருக்கிறாங்க. உங்களுக்கு வந்து பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய குளம் ஒன்று இருக்குதுங்க. பூமியும் பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி வருங்க. 3 ஏக்கரா 80 சென்டில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பிரித்து வேணாலும் வாங்கிக்கலாங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறக்கு, உங்களுக்கு தென்னந்தோப்பு பண்ணுறக்கு, விவசாயம் பண்ணுறக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. உங்களுக்கு பல்லடம் டு உடுமலைப்பேட்டை மெயின் ரோட்லேருந்துங்க கரெக்டாக ஒரு 14 கிலோமீட்டருங்க. குண்டடத்துலேருந்து பார்த்தாலும் 14 கிலோமீட்டர் பூமிக்கு வந்து சேர்ந்தலாம் நீங்கள். மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. இதே உங்களுக்கு பஞ்சாயத்து மண் பாதைங்க. உங்களுக்கு நல்லா ரோடு பேஸ் வருங்க. இதுக்கு ஒரு 600 அடி பக்கம் வருங்க ரோடு பேஸ் மட்டுங்க. அதாவது பஞ்சாயத்து மண் பாதை வழியே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 150 to 200 மீட்டருக்குள்ளே வர மாதிரி இருக்குங்க. அதோட அகலம் வந்துங்க ஒரு 30 to 40 அடி பக்கம் வருங்க. பூமியும் பார்த்தீங்கன்னா வாஸ்து முறைப்படி வந்துருங்க. இதே பூமியோட ஜலமூலைங்க. ஜலமூலையை பார்த்தீங்கன்னா கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. அந்த கிணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 HP free service வந்துருங்க. இதே கிணறுங்க. தண்ணி பார்க்க மேலாலேயே இருக்குது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய சர்வீஸ் ஒன்று வந்துருங்க 5 HPங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. இதை பிரிச்சும் வாங்கிக்கலாங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துங்க 37 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரா 80 சென்ட்டுங்க. ஒரு தனி கிணறுங்க, ஒரு ஃப்ரீ இபி வந்துருங்க. பிஏபி வாய்க்க தண்ணி வந்துருங்க.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 37 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா என்னோடய ஃபோன் நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. இது போல் வந்து வேறு ஏதாவது லேண்ட் கொடுக்குற மாதிரி இருந்தாலும் எங்களை தொடர்பு கொள்ளுங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னா கால் பண்ணிட்டு நேரில் வாங்க, பார்த்துடலாங்க. 9080737097. நன்றி, வணக்கம்.